மாற்றுத்திறனாளிகள், போரில் காயமடைந்து நடக்க முடியாத இராணுவத்தினர் உள்ளிட்டோர் பயன்பெறும் வகையில் உலக தரத்தில் எடை குறைவான YD1 என்ற நவீன சக்கர நாற்காலியை chennai iit ஆராய்ச்சி குழுவினர் வடிவமைத்து அசத்தியுள்ளனர். புதிய நவீன கண்டுபிடிப்புகளுக்காக chennai iit நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் பல காப்புரிமைகளை பெற்று வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் 417 காப்புரிமைகள் chennai iit ஆராய்ச்சி குழுவினரால் பெறப்பட்டுள்ளது. அந்த வகையில் சமூகத்தின் தேவையை பூர்த்தி செய்வதாகவும் சமூக முன்னேற்றத்திற்கானதாகவும் அமைந்துள்ள வகையில் மற்றும் ஒரு புதிய கண்டுபிடிப்பிற்காக மாற்றுத்திறனாளிகளின் நலன் கருதி இந்தியாவிலேயே எடை குறைவான நவீன சக்கர நாற்காலியை chennai iit அறிமுகம் செய்துள்ளது. சர்வதேச தரத்தில் உருவாக்கப்பட்ட இந்த YD1 நவீன சக்கர நாற்காலி பயனாளிகளின் உடல் அமைப்புக்கும் அவர்களின் தினசரி செயல்பாட்டு தேவைகளுக்கும் ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. 9 கிலோ எடை மட்டுமே கொண்ட இந்த சக்கர நாற்காலி அதிகபட்ச வலிமையையும் திறனையும் கொண்டதாக அமைந்துள்ள நிலையில் கார்கள், ஆட்டோக்கள், பொது போக்குவரத்து வாகனங்கள் போன்றவற்றில் இதை கையாளுதல் மிக எளிதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. YD1 நவீன சக்கர நாற்காலி அறிமுக நிகழ்ச்சியில் ஆயுதப்படை மருத்துவமனை சேவைகள் பிரிவு தலைமை இயக்குநர் வைஸ் அட்மிரல் அனுபம் கபூர் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். மேலும் chennai iit இயக்குநர் பேராசிரியர் காமகோடி மற்றும் சக்கர நாற்காலி திட்ட ஒருங்கிணைப்பாளர் மனிஷ் ஆனந்த் உள்ளிட்டோரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய வைஸ் அட்மிரல் அனுபம், மாற்றுத்திறனாளிகள், போரில் கால்கள் பாதிக்கப்பட்ட இராணுவத்தினருக்கு iit உருவாக்கியுள்ள இந்த நவீன சக்கர நாற்காலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும், IITயின் புதிய கண்டுபிடிப்புகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும், குறிப்பாக கிராமப்புற மக்கள், தொலைதூர பகுதியில் வசிப்போருக்கு பயன்பட வேண்டும் என நெகிழ்ச்சியுடன் கூறினார். iit start up நிறுவனமான த்ரைவ் மொபிலிட்டி நிறுவனம் இந்த சக்கர நாற்காலிகளை வணிக ரீதியில் தயாரிக்க உள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய iit இயக்குநர் காமகோடி, iit உருவாக்கியுள்ள சக்கர நாற்காலியின் எடை 8.5 கிலோதான் எனவும், இதுபோன்ற சக்கர நாற்காலிகளை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய 2.5 லட்சம் செலவாகும் சூழலில் தற்போது iit உருவாக்கிய இந்த நவீன சக்கர நாற்காலி 75,000க்கும் கிடைக்கும் என்றார். முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ள உள்நாட்டு தயாரிப்பான இந்த நவீன YD1 சக்கர நாற்காலி ஜூலை 17 முதல் விற்பனைக்கு வந்துள்ளது. thrivemobility.com என்ற இணையதள முகவரியில் ஆன்லைனில் ஆர்டர் செய்து பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.